உதகையில் இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கம் சார்பில் சம ஊதியத்திற்கு சமவேலை வழங்கக் கோரி பதினைந்தாவது நாளாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதி எண் முன்னூற்றி பதினொன்றில் அளித்திருந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்படும் என அறிவித்திருந்தது. ஆனால் இது நாள் வரை சம வேலைக்கு சம ஊதியம் என்ற ஒற்றை கோரிக்கையை நிறைவேற்றாமல் இடைநிலை ஆசிரியர்கள் ஊதிய முரண்பாடு களைய குழு அமைத்தும் அதற்கான இறுதி முடிவு எட்டப்படாமல் தொடர்ந்து வருவதாகவும் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்படும் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்திருந்த நிலையில் தற்போது நான்கு மாதங்கள் கடந்த நிலையில் சம வேலைக்கு சம ஊதியம் கோரிக்கை குறித்து எவ்வித நடவடிக்கையும் இல்லாததால் மாவட்ட தலைநகரங்களில் தொடர் போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நீலகிரி மாவட்டம் உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் சங்கம் சார்பில் தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதியில் இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்படும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தியும் சென்னையில் ஆசிரியர்கள் நடத்தி வரும் போராட்டங்களில் அவர்களை கைது செய்யும் நடவடிக்கையை தமிழக அரசு கைவிட வேண்டும் என கூறி இன்று பதினைந்தாவது நாளாக பேரணியாக வந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
ஆசிரியர்கள் வீதிக்கு வந்தாச்சு, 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 ஆசிரியர்கள் வீதிக்கு வந்தாச்சு. வேலையெல்லாம் ஒன்றுதான், ஊதியம் மட்டும் வெவ்வேறா, வேலையெல்லாம் ஒன்றுதான், இடைநிலை ஆசிரியர் இனத்தை ஏமாற்றாதே, விடமாட்டோம், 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 விடமாட்டோம்.